Welcome to VB Nature YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி வில்லேஜ் லைஃப்பில் நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்லாம் வந்து அந்த பக்கம் மாங்காய் அறுத்துட்டு இருக்கானுங்க. அடுத்து மாங்காய் அறுத்துட்டு அடுத்து வந்து எங்கெங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒவ்வொரு இடம் போகிற இடம்லாம் நம்ம வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நான் சொல்கிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம போகலாம், போயிட்டு கிணத்துல குளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் மணி. அப்படியே சைக்கிள்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே நடந்து வந்துனே இருக்கிறப்போ பசங்க வலை விட்டுருக்கானுங்க போல, அதில் மீன் ஏதோ மாட்டிருக்குன்னானுங்க. இங்க காட்டுறா பாப்பா, என்னடா மீன்? ஏய் மீனே மாட்டலடா.
உள்ள கண்டதில்ல.
இதை பாருடா, ஒரே ஒரு மீன் தானே மாட்டி இருக்குது. மணி விட்டு வாயேன், ஃபுல்லாக விடு, கட் பண்ணிவிடு.
3.
ரெண்டு நம்ம கூட வந்த பசங்க ரொம்ப பார்த்தா போதும், எங்கடா பூந்து எதனா அறுத்துட்டு வந்துடுவீங்களாடா?
நாங்கள் என்னடா அர்த்தம்?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் மாங்காய் சாப்பிட்லாம். பசங்க மாமரத்துலேருந்து மாங்காய் அறுத்துட்டு வந்துட்டானுங்க. சரி, ஒரு நண்பரை வீட்டுக்கு அனுப்பி உப்பு மிளகா பொடி எடுத்துகிட்டு வரா, போட்டு சாப்பிட்டுட்டு குளிக்க போகலாம் அப்படின்னானுங்க. சரி, அதான் சரி ஒரு மரத்தடியில் நேரில் உட்காந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே குளிக்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பசங்களுக்கு லீவுனாலே இதுதான், அண்ணா வாங்கண்ணா எங்கன்னா போகலாண்ணா எங்கன்னா போகலாண்ணா. சரிடா இருடா வருவோம், நம்ம டெய்லியும் பண்ணுற வேலை தானே, இன்னைக்கு எடுத்து போடுவோம்டான்னு சொல்லிட்டு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க மாங்காய் சாப்பிட்லாம். எல்லாருக்கும் யாருக்கெல்லாம் மாங்காய் வேணும்னு சொல்லுங்க.
இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்குல்ல? யார் பண்ணுவாங்க அது? நம்ம போயிட்டு குளிக்க போகலாம். இங்கே வர்ற மாடு யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்கள் village எல்லாரும் சுற்றி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்மெல்லே வரல. அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து கோரை அறுத்துட்டு இருக்கிறாரு. என்னத்துக்காக வாங்க இந்த கோரை எதுக்காக என்ன பண்ணுவீங்க இதை?
நாற்று தான் கட்டுவோம்.
என்ன நாத்து?
நெல் நாற்று.
வேற எதுனா யூஸ் ஆகுதுங்களா அந்த கோரை?
இல்லை இல்லை, நாற்று தான் கட்ட முடியும்.
சரி சரி, இப்போ இதில் இப்போ அறுத்து என்ன பண்ணுவீங்க இதை?
காய வச்சு அதை மொனியை நல்லா கட் பண்ணிட்டு அப்படியே கத்தையாக கட்டி வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் எடுத்துக்கலாம்.
அப்புறமா எடுத்துப்பீங்க.
ஒரு கத்தை 200 ரூபா விற்கும்.
இது 200 ரூபா.
ஆமாம், காய வச்சு கட்டி கொடுத்தோம்னா.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், அவர் இங்கே தான் போல ஃப்ரெண்ட்ஸ் அறுத்துட்டு வந்து காய வைப்பார் போல. இங்கே பாருங்க எப்படி காய வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து மழைக்கு முன்னாடியே இவங்க வந்து இதை அறுத்து இதை காய வச்சு எடுத்து வச்சுப்பாங்க போல ஃப்ரெண்ட்ஸ். அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, தண்ணியில் போட்டால் இன்னும் ஸ்ட்ராங் கிடைக்கும் போலடா. ஏய் விளையாடாத பொறுமையா. ஏய் இங்கே பாரு, ஒரு உடும்பு குட்டி இருக்கு பாரு, காட்டுறா இங்க வாடா. எங்கடா உடும்பு குட்டி தானா? மணி பனை மரத்தை காட்டுறா, பனை மரத்தை காட்டுறா.
அது மத்த மலை ஏறிக்குண்டா.
ஏய் அங்கே மரத்தில் கட்டுறான் காட்டுறான் காட்டுறான். மேலே உச்சியில் ஏறிச்சுடா உடும்பு. ஆஹா, வீடியோவில் தெளிவாக தெரில. அம்மா வெயில்டா, அந்த வெயிலுக்கு போயிட்டு அந்த ஏய் எங்கடா
குளிக்கலாமாடா?
டேய் தண்ணியே இல்லடா இதில், வேற எங்கடா போய் குளிக்கிறது? ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிணத்துல குளிக்கலாம்னு வந்து இந்த கிணத்துல பார்த்தா தண்ணியே இல்லை. வாங்க அங்கே இன்னொரு கிணறு இருக்குது, அந்த கிணறு சூப்பராக இருக்கும். அந்த கிணத்துல போய் குளிக்கலாம் வாங்க. நம்ம பசங்க ஒருத்தவங்க பனங்காய் வெட்டியிருந்தாங்க, பனங்காய் கேட்டோடனே பனங்காய் கொடுத்துட்டாங்க. வாங்க நம்ம போய் பனங்காய்லாம் வெட்டி சாப்பிட்டு அதுக்கப்புறமா குளிக்கலாம். தம்பி வெயிட்டா இருக்காடா, தூக்கிவாடா தூக்கிவா.
தூக்கினா.
டேய் என்னடா அப்படியே நான் வரப்புல கீழே வந்துட்டு போறீங்களா? டேய் பாத்துக்கடா. டேய் எந்த பக்கம்டா? இந்த பக்கம் போகணும் போலடா.
இல்லடா, ஸ்ட்ரைட்டா போடா, ஸ்ட்ரைட்டா. அது ஒரு நாய் தேத்து போயிரு, அப்படிதான் போ.
ஆ ஆ ஆ
ஐயோ, கூட எப்படி ஐயா போனோம்? வீடு செத்துட்டாரு ஐயோ.
ஏ பண்றான்டா அவன். டேய்
ஐயோ, சொல்லுங்க ஐயோ, அப்படின்னு ஐயோ. ஐயோ, நல்லா இல்லைண்ணா.
இங்க
அதுக்கான என்ன பரவாயில்ல, அடிக்கலாம்.
யாருக்கெல்லாம் நம்ம வீடியோ பிடிக்குதோ கண்டிப்பா நம்ம வீடியோ பாருங்க, நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.